கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாள் தேவ செய்தியின் தலைப்பு இயேசு கிறிஸ்துவின் முக்கிய ஜெபங்கள். ஆதாரமான வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நிறைய முக்கியமான நேரங்களில் எப்பொழுதுமே இயேசு என்ன பண்ணார்? பரலோகத்தின் பிதாவை நோக்கி ஜெபித்தார். அதுக்கு உதாரணமாக நம்ம பார்த்தா ஞானஸ்தானம் எடுக்கும்போது, ஞானஸ்தானம் பெற்று கரை ஏறும்போது, அப்புறம் ஊழியத்தை தொடங்கும்போது, மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் பார்த்தோன்னா அவர் ஊழியத்தை தொடங்கும்போது, எந்த ஒரு ஊழியமும் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜெபத்தோடு தொடங்கணும். ஜெபம் இல்லாமல் எந்த வேலை செய்தாலும் அந்த காரியங்கள் வாய்க்காது, தடைகள் வரும், கால தாமதங்கள் ஆகும், பிசாசின் வல்லமைகள் மேற்கொள்ளும். அப்புறம் அந்த எடுக்கிற ஊழியத்துலேயோ நம்ம எடுக்கிற காரியத்துலேயோ நமக்கு ஜெயம் வராது. நமக்கு எல்லாமே முன் மாதிரி இயேசு கிறிஸ்து தான். அவர் எந்த வேலை செஞ்சாலும், எந்த ஊழியம் செஞ்சாலும், எதை செஞ்சாலும் அவர் என்ன பண்ணார்? ஜெபித்து தான் தொடங்கினார். ஊழியத்தை துவங்கும் முன்னு என்ன பண்ணார்? ஜெபிக்கிறாரு. அவர் போதிக்கிறாரு. மலை பிரசங்கத்தை பண்ணும்போது, அப்புறம் கலிலேயா கடலில் போயிட்டு பிரசங்கம் பண்ணும்போது, அப்புறம் படகுல போகும்போது பிரசங்கிக்கும் போது, எல்லா இடத்துலையுமே போதிக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணுறாருன்னா அவர் ஜெபிச்சுட்டு தான் செய்கிறாரு. 12 சீஷர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன் இரவெல்லாம் ஜெபித்தார். அப்புறம் பொழுது விடிஞ்சது 12 பேர் என்ன பண்ணுறாரு? தேர்ந்தெடுக்கிறாரு. ஜெபம் பண்ணுறதுக்கு வந்து அவர் எப்பொழுதுமே வந்து தயங்கினதே இல்லை. எல்லா நேரமும் ஜெபம் ஜெபம் ஜெபம். அந்த 4000 பேரை போஷித்தார், அப்பவும் ஜெபித்தார். 5000 பேரை போஷிக்கும் போதும் இந்த அப்பத்தை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிதாவை நோக்கி அவர் ஜெபித்தார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பும்னு அவர் போய் வா எழுந்துரு, போய் இது லாசருவை வா வெளில வான்னு சொல்லவே இல்லை. பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்போ பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கிறாரு. சீஷர்களோடு தனியாக இருக்கும்போதும் ஜெபித்தார். மறுரூப மலையிலும் அவர் என்ன பண்ணார்? ஜெபிச்சார். எல்லாத்துக்கும் மேலாக பேதுரு விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு லூக்கா 22ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் பார்க்குறோம்போ, நீ உன்னோட விசுவாசம் ஒழிந்து போகாதபடி நான் என்ன பண்ணுறேன், உனக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். அந்த சமயத்தில் பேதுருவே, உனக்கு ரொம்ப இப்போ விசுவாசம் இல்லை, சாத்தான் உன்னை சோதிக்க போகிறான், நீ உனக்காக ஜெபிச்சுக்கன்னு அவர் சொல்லலை. பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளையினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின் உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து. அப்போ சொல்கிறாரு இங்கே இயேசுநாதர், கோதுமையை சுளையினால் புடைக்கிறது போல சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்டான். யோபுக்கு எப்படி போயிட்டு உத்தரவு கேட்டானோ அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா பேதுருக்கு உத்தரவு கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, உத்தரவு நான் கொடுத்துட்டேன், ஆனால் நானும் உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். அப்போ அவர் முக்கியமான தருணங்களை என்ன பண்ணுறாருன்னா, கர்த்தர் நமக்காக ஜெபிக்கிறார், இயேசுநாதர் நமக்காக, இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறார், பரிசுத்தாவே நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார், விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறாரு, நம்மளோட வார்த்தையை விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறாரு, ஒரு மனம் நமக்குள்ள ஒரு மனப்பட்டு இருக்கணும் அப்படின்னு ஜெபிக்கிறாரு. அப்புறம் கடைசி நேரத்தில் எருசலேமுக்காக ஜெபிக்கிறாரு. இது ஒரு கல் மேலே ஒரு கல் இராதபடிக்கு ஒழிஞ்சு போயிடும், நீங்கள் எனக்காக அழாதீங்க, நீங்கள் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்கிறாரு. கெத்செமனே தோட்டத்தில் போய் அந்த ரத்தம் வேர்வையாக வர வரைக்கும் அப்படியே கதறி ஜெபிக்கிறார், வியாகுலப்பட்டு துக்கமடைந்து ஜெபிக்கிறாரு, அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்கிறாரு. சிலுவையில் பாடுபடுறதுக்கு போகிறதுக்கு முன்னால், பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்று சித்தத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று அந்த பாத்திரம் நம்ம விட்டு நீங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, அவர் ஜெபிக்கிறாரு. சிலுவையில் பாடுபடுறதுக்கு முன்னாலும் ஜெபிக்கிறாரு, சிலுவையிலையும் பிறருக்காக, சிலுவையில் தொங்கும்பொழுது அந்த கள்ளனுக்காக ஜெபிக்கிறார். பார்த்தீங்களா, இன்றைக்கி எனக்கு நீ பரதீசில் இருப்ப பிதாவே, அவர்கள் செய்யறது என்னன்னு தெரியல, அவர்களை மன்னிங்கப்பா அப்படின்னு பிறருக்காக என்ன பண்ணுறாரு, ஜெபிக்கிறாரு. ஜீவனை கொடுக்கறதுக்கு முன்னாலேயும் பிதாவே உம்முடைய கைகளில் இந்த ஜீவனை ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டு தான் அதோட ஜீவனை ஒப்பு கொடுக்குறாரு. நம்மளும் எப்பொழுதும் காலை தூங்கி எழுந்தவுடனே ஜெபிக்கணும். கர்த்தாவே இந்த நாள் எனக்கான உதவி செஞ்சீங்களே உமக்கு ஸ்தோத்திரமாப்பா அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும். அவர் தூங்கும் பொழுதும் இந்த நாள் முழுக்க எவ்வளவோ காரியங்கள் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நன்மை செஞ்சிருப்பார், அதுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு, எத்தனையோ பேர் வேலைக்கு போயிருப்பாங்க, திரும்பி வந்திருக்க மாட்டாங்க. எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டலில் படுத்திருப்பாங்க, எத்தனையோ பேர் வியாதியின் படுக்கையில் இருப்பாங்க, எத்தனையோ பேர் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஆனால் இந்த நாள் எனக்கு நல்லபடியாக முடிய நீங்கள் உதவி செஞ்சீங்களப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றின்னு சொல்லி பிதாவே உம்முடைய கைகள் ஆவை ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இரவு தூங்கும்பொழுது ஒவ்வொரு விசுவாசிகளும், ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும், ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் நம்முடைய ஆவியை பிதாவின் கையில் ஒப்பு கொடுத்துட்டு தூங்கும்பொழுது அந்த தூக்கம் இன்பமாகவும் இருக்கும். அந்த தூக்கத்தில் கர்த்தருடைய சொப்பனங்களும் தரிசனங்களும் நம்ம காண கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். சீஷருடைய கண்கள் எம்மாவூர் சீஷர்களுக்கு எம்மாவூர் சீஷர்கள் நடந்து போயிருக்கிறாங்க. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய கண்கள் திறக்கப்படுறதுக்காக அவங்களுக்காக ஜெபிக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவரை அனுப்புறதுக்காக வேண்டிக் கொள்கிறாரு. நான் போகிறேன், ஆனாலும் என் தேற்றவாளர் வருவார், அவர் உங்களுக்கு நீதியை குறித்து நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார் சொல்லிட்டு தேற்றரவாளர் நமக்கு வரும்படியாக பரிசுத்த ஆவியை அனுப்பும்படியாக அவர் ஜெபிக்கிறாரு. இன்னும் நிறைய காரியங்கள் சொல்லிட்டு போகலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லா நேரத்துலையும் ஒரு ஜெப வீரனா, நமக்காக ஜெபிக்கிறவரா, ஜெப பங்காளராக இருந்தார். நம்ம அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி எந்த வேலை தொடங்கும் முன்னும் ஜெபிக்கணும், முடியும் போதும் ஜெபிக்கணும், ஊழியத்துக்கு போகும்போதும் ஜெபிக்கணும், ஊழியம் முடிச்சுட்டு வரும்போது ஜெபிக்கணும், சபை தொடங்கும் போதும் ஜெபிக்கணும், சபை முடியும் போதும் ஜெபிக்கணும், விசுவாச வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாலும் ஜெபிக்கணும், போயிட்டு வந்த பிறகும் ஜெபிக்கணும், வியாதியஸ்தரை பார்க்க போகிறதுக்கு முன்னாலும் ஜெபிக்கணும், பார்த்துட்டு வந்த பிறகும் ஜெபிக்கணும். ஒரு விசேஷத்துங்களுக்கு திருமண காரியத்துக்கு போகிறீங்களா? போகும்போது ஜெபிக்கணும். ஏசப்பா நான் அந்த கல்யாணத்துக்கு போகிறேன், அந்த கல்யாணத்தில் எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு ஜெபிக்கணும். திரும்ப வந்தபோது அந்த கல்யாணம் மகிமை நடந்ததுப்பா, அந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா அப்படி ஜெபிக்கணும். துக்க வீட்டுக்கு போகும்போது ஜெபிக்கணும். நான் போகிறேன், அங்கே நீங்கள் ஆறுதல் படுத்துங்கப்பா. போய் வந்த பிறகும் அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கணும். இந்த மாதிரி எல்லா சந்தர்ப்பங்களையும் வேலைக்கு போகும்போது ஜெபிக்கணும். நான் வேலைக்கு போகிறேன் ஆண்டவரே, பார்வோன் கையில் ஒப்பு கொடுக்காதீங்கப்பா, வேலை எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஜெபிச்சுட்டு போங்க. வேலை முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆண்டவரே நான் உழைப்பின் பலன் எனக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா அப்படின்னு ஜெபிக்கணும். எல்லா சந்தர்ப்பங்களையும் நமக்கு முன்மாதிரியான இயேசு கிறிஸ்து அவர் எல்லா வேலையிலும் ஜெபிச்சார், எப்பொழுதும் ஜெபிச்சார், என்னாலும் ஜெபிச்சார். நம்மளும் எப்பொழுதும் ஜெபிக்கணும், என்னாலும் ஜெபிக்கணும். எல்லா காரியங்களும் நம்ம ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும்போது நம்ம வாழ்க்கை ஜெயமாக இருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. அல்லேலூயா.